ஹாய், சண்டே kutty vlog பார்க்கலாமா? சண்டே எதுவும் தட்டு தடுமாறி காலையில் ஒம்பது முப்பது தான் ஏஞ்சதால பெருசாக பிரேக்ஃபாஸ்ட் வந்து சமைக்கவே தோணலைங்க. ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா இந்த மூஸ்லி தான் கண்ணை முழிச்சிட்டு இருந்தது.
ஐயோ, பிறகு
சரின்னு அதில் கூட முட்டை ஹெல்த்தியாக டேட்ஸ், பனானா, அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை, பசும்பால்லாம் ஊற்றி சூப்பராக சாப்பிட்டாச்சு. அப்புறம் கட்டப்பையை தூக்கிட்டு வெளியே கிளம்பிட்டோங்க.
காசு இல்லப்பா.
இந்த மாதத்துக்கான கிராசரிஸில் ஒரு சில பொருட்கள் வாங்கவே இல்லையா, அதனால் வந்திருந்தோம். இந்த பர்ச்சேஸ் பண்ணும்போது மட்டும் மண்டைக்குள்ளே பல யோசனைகள் வரும். இந்த எக்ஸாம் ஹாலில் இருக்கும்போது சூஸ் the best answer வரும்ல, அதில் ஏபிசிடிலாம் வந்து ஆப்ஷனல் இருக்கும். அதில் எது நம்ம சூஸ் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம்ல, அதே மாதிரி இந்த கடைக்குள்ளே வந்துட்டாலே இந்த ஹண்ட்ரட் கிராம் பாக்கெட் வந்து பெஸ்ட்டாக இருக்குமா, இல்லை ஃபிஃப்டி கிராம் பாக்கெட் வந்து பெஸ்ட்டாக இருக்குமா, பெரிய பொருள் வாங்கினா பெஸ்ட்டா இல்லை சின்ன பொருள் வாங்கினா பெஸ்ட்டா, எது வாங்கினா ஒரு மாதத்துக்கு வருதுன்னு ஒவ்வொரு பொருளும் பார்த்து சூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
யாரா நீ? இவ்வளவு டேலண்டடாக.
அதுலேயும் இந்த வாஷிங் பவுடர் நிறைய நாள் வருதா, இல்லை லிக்விட் நிறைய நாள் வருதா, இல்லை இல்லை பெருசாக மொத்தமாக வாங்குறதா லாபமாண்டு உட்காந்து யோசிக்கிறதே பெரிய கவலையாக இருக்குங்க.
எது?
அப்படியே மீன் மார்க்கெட் போய் மீனும் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த சீலா மீன் தான் எங்களுக்கு கிடச்சிது. இதனுடைய கண்டினியூ வீடியோ நாளைக்கு வரும். ஸோ மறக்காம பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.